அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Pothigai channel. மார்கழி இரண்டாம் நாள் திருவெண்பா திருப்பள்ளியெழுச்சி 2. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும் போது எப்போது இப்போதார் அமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். சீச்சி இவையுஞ் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்க்கு ஏத்துதற்குக் கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். அனைவரும் இந்த பாடலை பாடி எம்பெருமானுடைய அருளை பெறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.